9 1930 ஆம் ஆண்டு முஸ்லிம் லீக் இலாகாபாத் மாநாட்டில் தலைவர் மற்றும் கவிஞர் இக்பால் முஸ்லிம்களுக்கு தனி நாடு உருவாக்க வேண்டும் என்று கூறியதும், ஹைதராபாத் நிஜாம் உஸ்மான் அலியும் ஹைதராபாத் இராச்சியத்தையும் அந்த கற்பனை இஸ்லாமிய நாட்டில் சேர்க்க வேண்டும் என்ற கனவு காண ஆரம்பித்தார். ஆனால் இராச்சியத்தில் இந்துக்களின் எண்ணிக்கை 85% மேல் இருந்ததால் இது சாத்தியமாக முடியாது. அதனால்தான் நிஜாம் தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி முஸ்லிம்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க இந்துக்களை பெருமளவில் மதம் மாற்றும் சதி திட்டத்தை தொடங்கினார். விரைவில் நிஜாமின் உத்தரவின்படி காக்சார் கட்சி, நிஜாம் சேனா, இத்திஹாத் உல் அமைப்பு, தீன்தார் சித்திகியின் மத குண்டர்கள் ஹைதராபாத் இராச்சியத்தில் கலவரம் ஏற்படுத்த தொடங்கினார்கள். இராச்சியத்தின் அரசு அதிகாரிகள் மாநிலத்தின் இந்து மக்களுக்கு இஸ்லாமை கட்டாயப்படுத்த எந்தவிதமான குறைவும் விழவில்லை. பல நகரங்களும் கிராமங்களும் பழைய பெயர்களை மாற்றி இஸ்லாமிய பெயர்கள் வைக்கப்பட்டன. அகோனி ஜஹிராபாத் ஆனது பீதர் என்ற பெயர் முகமதாபாத் ஆகஸ்ட் மாற்றப்பட்டது மற்றும் தாராசிவ் என்ற பெயர் உஸ்மானாபாத் ஆகஸ்ட் மாற்றப்பட்டது. நிஜாமின் ஆதரவில் வாழ்ந்த மௌலவிகள் இந்து தாரித் மக்களை வழுதவரச் செய்து அவர்களின் மதத்தை மாற்ற முயன்றார்கள் மற்றும் அவர்களை இந்துக்களுக்கு எதிராகவே கிளர்ச்சி செய்ய தூண்டினார்கள். அதே நேரத்தில் நிஜாமின் ரஜாக்கார்கள் கிராமங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தார்கள். இந்து பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளிடம் பாலியல் வன்கொடுமை செய்து வந்தார்கள். ஆயிரக்கணக்கான இந்து குழந்தைகளுக்கு கட்டாயமாக சுன்னத் செய்யப்பட்டது. மேலும் எந்த பயனும் இல்லாதவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். ரியாசத்தில் மதத்தின் பெயரில் நடைபெறும் அநியாயங்களை மறைக்க நிஜாம் சில இந்து கோவில்களுக்கு பணம் வழங்கினார். அதற்கு பதிலாக அந்த கோவில்களின் பேராசை கொண்ட பூஜாரிகள் நிஜாமின் பெருந்தன்மையை புகழ்ந்து பாடினார்கள். 85% என்ற பெரும் மக்கள் தொகை இருந்தும் ஹைதராபாத் ரியாசத்தில் இந்துக்கள் ஒருமித்தமாக இல்லை. அதனால்தான் 10% மட்டுமே உள்ள முஸ்லிம்கள் அவர்களுக்கு முழுமையான சுதந்திரத்துடன் தடையின்றி அநியாயம் செய்ய முடிந்தது. யாராவது இந்து எதிர்ப்பு தெரிவித்தால் கூட அவரை போலி குற்றச்சாட்டின் சிறையில் அடைத்து மனிதாபிமானமற்ற சித்திரவதை செய்யப்பட்டது.
ஒருபுறம் நிஜாம் இந்த எல்லா அநியாயங்களையும் செய்து கொண்டிருந்தார், மறுபுறம் செக்யுலரிசம் என்ற போர்வை போர்த்திக் கொண்டிருந்த காந்திஜியிடம் இருந்து எந்த உதவியும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. மொத்தத்தில் இந்துக்களுக்கு முன்பு இப்போது இரண்டு வழிகள் தான் இருந்தது. ஒன்று, மதத்திற்காக தலையை கொடுக்க வேண்டும், இல்லையெனில் தலையை குனிந்த மதத்தை விட்டுவிட வேண்டும். இப்படி கடும் நம்பிக்கை இழப்பு மற்றும் அநியாயம் நிறைந்த சூழலில் ஹைதராபாத் இராச்சியத்தில் ஆர்ய சமாஜ் உருவானது. கண்ணுக்கு தெரியும் போது இராச்சியத்தில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் ஆர்ய சமாஜ் கோயில்கள் நிறுவப்பட்டன. ஆர்ய சமாஜ் இந்துக்களுக்கு ஆதரவாக இருந்தது மற்றும் நிஜாமின் அநியாயங்களுக்கு முன் தலை குனியாமல் இருக்க அவர்களை ஊக்குவித்தது. இதுவும் மட்டும் இல்லை, ஆர்ய சமாஜ் பிரச்சாரகர்கள் நிஜாமின் அநியாயங்களும் லாலசிங்களும் காரணமாக தங்கள் மதத்தை விட்டுவிட்ட இந்துக்களை மீண்டும் தங்கள் மதத்திற்கு திரும்ப வைக்கும் இயக்கத்தையும் தொடங்கினார்கள். இதை எல்லாம் பார்த்த நிஜாமும் அவனுடைய கூட்டாளிகளும் ஆர்ய சமாஜ் இருக்கும் வரை ஹைதராபாத் இராச்சியத்தில் இஸ்லாமாக்கம் நடக்க முடியாது என்பதை நன்றாக புரிந்து கொண்டார்கள். ஆர்ய சமாஜை வழியிலிருந்து அகற்ற நிஜாம் ஆர்ய சமாஜ் மீது பல வகை தடைகள் விதிக்க ஆரம்பித்தான். யஜ்ஞசாலைகளும் ஆர்ய சமாஜ் கோவில்களும் இடிக்கப்பட்டன. ஆர்ய சமாஜ் மத பிரச்சாரம் செய்யவும் பேரணிகள் நடத்தவும் தடைகள் விதிக்கப்பட்டன. இராச்சியத்திற்கு வெளியிலிருந்து ஆர்ய சமாஜ் பிரச்சாரகர்கள் வருவதற்கும் தடையிட்டனர். அனுமதி இல்லாமல் ஆர்ய சமாஜ் கோவில்களில் வாராந்திர சத்சங்கம் நடத்தவும் தடையிட்டனர். ஆர்ய சமாஜின் ஓம் கொடியுக்கு பதிலாக நிஜாமின் கொடியை ஏற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அவ்வளவுமல்ல, ஆர்ய சமாஜின் பல்வேறு செயற்பாட்டாளர்களை போலி குற்ற வழக்குகளில் சிக்க வைத்து சிறையில் அடைத்தனர். குஞ்சோட்டியில் முஸ்லிம்கள் ஆர்ய சமாஜ் செயற்பாட்டாளர் வேத பிரகாஷை கொடூரமாக கொன்றதுடன் ஹைதராபாத் இராச்சியத்தில் ஆர்ய சமாஜ் செயற்பாட்டாளர்களின் தியாக வரிசையும் தொடங்கியது. இவ்வளவு நடந்த பிறகும் ஆர்ய சமாஜ் தளராமல் நிலைத்திருந்தது. ஆர்ய சமாஜ் இந்த பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க முயற்சி செய்தது. மேலும் நிஜாமின் பக்கம் இருந்து அத்துமீறல்கள் நிறுத்தப்படும் என்று உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் மதவெறியில் மூழ்கிய நிஜாமின் அத்துமீறல்கள் நிற்கவில்லை. நிஜாம் காட்டிய நாணமற்ற தனமும் சூழ்ச்சியும் காரணமாக ஆரிய சமாஜின் நாடு முழுவதும் உள்ள அமைப்பில் கோபம் பரவத் தொடங்கியது. இந்த பிரச்சனையில் அடுத்த கட்டத்தையே திட்டமிட ஆர்ய சமாஜ் சோலாப்பூரில் ஆரிய மகாசம்மேளன் கூட்டத்தை ஏற்பாடு செய்தது. இதில் ஆரிய சமாஜின் உச்ச அமைப்பான சார்வதேசிக ஆரிய பிரதிநிதி சபை பேச்சுவார்த்தையில் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்று பார்த்து ஹைதராபாத் இராச்சியத்திற்கு எதிராக சத்தியாகிரகம் நடத்தப் போவதாக அறிவித்தது.
சத்தியாகிரக அறிவிப்பு வெளியானதும் நாடு முழுவதும் ஆர்ய சமாஜ் செயற்பாட்டாளர்கள் ஹைதராபாத் இராச்சியத்தை நோக்கி செல்லும் போட்டியில் இறங்கினர் மற்றும் ஆயிரக்கணக்கான சத்தியாகிரகிகள் ஹைதராபாத் சென்று கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருந்தன. மகாத்மா நாராயண சுவாமிஜி 48 ஜனவரி 31 ஆம் தேதி சத்தியாகிரகம் தொடங்குவதாக அறிவித்தார். சத்தியாகிரக கொள்கையின்படி சுவாமிஜி இந்த தகவலை டெலிகிராம் மூலம் குல்பர்காவின் சுபேதாருக்கு அனுப்பினார். இந்த அறிவிப்பால் இராச்சியத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக சத்தியாகிரகத்தை தடுக்க ஏற்பாடுகள் செய்ய தொடங்கினார்கள். அறிவிக்கப்பட்ட நேரத்தில் சுவாமிஜி சத்தியாகிரகிகளின் முதல் குழுவுடன் குல்பர்காவுக்கு வந்தபோது இராச்சிய அதிகாரிகள் காவலர்களுடன் ஏற்கனவே அங்கு நின்று கொண்டிருந்தனர். அதிகாரி சுவாமிஜிக்கு இராச்சியத்திலிருந்து வெளியேற உத்தரவு செய்தார். ஆனால் சுவாமிஜியும் அவருடன் இருந்தவர்களும் தெளிவாக மறுத்துவிட்டார்கள். இதற்கு பிறகு அனைத்து போராட்டக்காரர்களும் கைது செய்யப்பட்டனர். மேலும் சுவாமிஜி உட்பட மற்ற அனைத்து சத்தியாகிரகிகளுக்கும் இராச்சிய நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி ஒவ்வொருவருக்கும் ஒரு வருட கடுமையான சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த சம்பவத்துக்கு பிறகு போராட்டம் தீப்பிடித்தது போலவே ஆனது.
ஒன்று இல்லை, இரண்டு, நான்கு இல்லை, லட்சக்கணக்கான வீரர்கள் இந்த பொக்கிஷத்தில் இருக்கிறார்கள். ஒன்று இல்லை, இரண்டு, நான்கு இல்லை, லட்சக்கணக்கான வீரர்கள் இந்த பொக்கிஷத்தில் இருக்கிறார்கள். உயிர் தியாகம் செய்ய முனைந்தவர்களின் கூட்டம் முன்னே முன்னே சென்று கொண்டிருக்கிறது. உயிர் தியாகம் செய்ய முனைந்தவர்களின் கூட்டம் முன்னே முன்னே சென்று கொண்டிருக்கிறது. வீரர் தயானந்தின் வீரர்கள் சிறைகளை நிரப்பி விடுவார்கள். வீரர் தயானந்தின் வீரர்கள் சிறைகளை நிரப்பி விடுவார்கள். எங்களை முழு உலகமும் வீரர் தயானந்தின் வீரர்களாக அறிந்திருக்கிறது. எங்களை முழு உலகமும் வீரர் தயானந்தாக அறிந்திருக்கிறது.
குமாரன் சாந்தகன் சாரதா, குஷால்சந்த் குர்சந்த், பண்டிட் துரேந்திர, பண்டிட் வேதவரத், மகாசய கிருஷ்ணன் மற்றும் பண்டிட் ஞானேந்திரா ஆகியோரின் தலைமையில் ஒன்றின் பின் ஒன்றாக 6 குழுக்களில் ஆயிரக்கணக்கான ஆரிய சமாஜி போராளிகள் ஹைதராபாத் இராச்சியத்துக்குள் சென்றனர். அங்கு இராச்சிய நீதிமன்றங்களில் அவர்களுக்கு ஒருபுறமான வழக்குகள் நடத்தப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டது. ஆனால் ஆரிய சத்தியாகிரகிகளின் பெரும் எண்ணிக்கையை எதிர்கொண்ட போது இராச்சியத்தின் சிறைகள் சிறியதாகிவிட்டன. புதிய கைதிகளை வைக்க இடம் இல்லை. இதற்கு பிறகு ஆரிய சத்தியாகிரகிகளை வைக்க தற்காலிக சிறைகள் அமைக்க வேண்டியதாகிவிட்டது.
சத்தியாகிரகம் அறிவிக்கப்பட்ட போது நிஜாம் இதை வெறும் மிரட்டலாகவே நினைத்தார். அவர் நினைத்தது சத்தியாகிரகம் தொடங்கினாலும் அதை அடக்கிவிடலாம் என்று. ஆனால் சத்தியாகிரகம் தொடங்கியது மட்டுமல்ல, அது ஹைதராபாத் இராச்சியத்தின் அடித்தளங்களை அசைத்துவிட்டது. இராச்சியத்தை இஸ்லாமியமாக்கும் திட்டத்தில் இடையூறு ஏற்பட்டதை பார்த்த நிஜாம் மிகவும் கோபமடைந்தார். சிறைகளில் சத்தியாகிரகிகளுக்கு மனிதாபிமானமற்ற சித்திரவதை செய்யப்படத் தொடங்கியது. அவர்களை காரணமில்லாமல் அடித்து கடுமையான உழைப்பு செய்ய வைத்தார்கள். மோசமான உணவும் தண்ணீரும் வழங்கப்பட்டதால் பல சத்தியாகிரகிகள் நோயுற்றனர். அதிலும் எல்லை மீறியது என்னவென்றால், இத்திஹாதுல் அமைப்பின் குண்டர்கள் சிறைகளுக்குள் புகுந்து போலீசாரின் முன்னிலையில் சத்தியாகிரகிகளை கொடூரமாக அடித்து பீடித்தார்கள். ஆனால் இயக்கத்தை ஒடுக்க நிஜாம் எடுத்த அனைத்து உத்திகளும் அந்த இயக்கத்தை இன்னும் அதிகமாக தூண்டியது. அடக்குமுறைகளும் தியாகங்களும் தொடர்பான செய்திகளுக்கு நடுவில் எட்டாவது குழு பண்டித் விநாயகரா வித்யாலங்கார் தலைமையில் ஹைதராபாத் நோக்கி புறப்பட்டது. சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த முதல் 7 குழுக்களின் வலுவான போராட்டத்தால் ஏற்கனவே ஹைதராபாத் இராச்சியத்தின் கட்டுப்பாடுகள் தளர்ந்துவிட்டன. இப்போது எட்டாவது குழு வருவதாகும் செய்தி நிஜாமை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நிலைமை எவ்வளவு தீவிரமாக இருந்தது என்பதை இந்த விஷயத்திலிருந்து புரிந்து கொள்ளலாம். இராச்சியத்தின் கடுமையான இஸ்லாமிய பத்திரிகையான வக்த் தனது 7 ஜூலை 48 வெளியீட்டில் எட்டாவது குழுவின் சத்தியாகிரகத்திற்கு அவசியமே ஏற்படாது என்று முன்கூட்டியே கணித்தது. நிஜாம் அரசு அதற்கு முன்பே ஆர்ய சமாஜ் முன்னிலையில் தலைகுனிய நேரிடும். ஆர்ய சமாஜின் சக்தி வாய்ந்த இயக்கம் மற்றும் அழுத்தத்தின் காரணமாக இறுதியில் 17 ஜூலை 48 அன்று நிஜாம் முழுமையாக சரணடைந்தார். அவர் இந்துக்களுக்கு எதிரான அடக்குமுறையை நிறுத்துவதாகவும் ஆர்ய சமாஜ் மீது விதிக்கப்பட்ட அனைத்து தடைகளையும் நீக்குவதாகவும் அரசு அறிவிப்பு வெளியிட்டார். இந்த வெற்றி மகரிஷி தயானந்தரின் போராளிகள் சனாதன தர்மத்தை பாதுகாக்க வழங்கிய உச்சமான தியாகம் மற்றும் சிந்தனையின் உறுதியின் விளைவாகும். இதுவே ஹைதராபாத் என்ற சக்தி வாய்ந்த இராச்சியத்தையே ஆயுதமில்லாமல் தலைகுனிய வைக்கச் செய்தது. இயக்கம் தொடங்குவதற்கு முன்பே மத பிரச்சாரம் செய்ய ஆரிய சமாஜின் 10 பேருக்கும் மேற்பட்ட செயற்பாட்டாளர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்திருந்தனர். ஆந்தோலன காலத்தில் சிறைகளில் சத்தியாகிரகிகளிடம் கடுமையான உழைப்பு வாங்குதல், அடிதடி செய்தல், நோயாளிகள் மற்றும் அடிபட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்காமல் இருப்பது, மோசமான உணவு மற்றும் தண்ணீர் போன்ற காரணங்களால் மேலும் 25 ஆரிய வீரர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்தனர். அந்த ஆரிய வீரர்களின் எண்ணிக்கை ஆயிரங்களில் தான் உள்ளது. ஹைதராபாத் இராச்சியத்தின் மனிதாபிமானமற்ற கொடுமைகளின் சின்னங்கள் அவர்களின் உடலில் இறக்கும் வரை இருந்தன.
நவம்பர் 7இல் நாடு சுதந்திரம் பெற்றது. ஆனால் ஹைதராபாத் நிஜாம் தனது சக்தியை காட்டாமல் இருக்கவில்லை. ஆர்ப்பாட்டம் நடந்த 9 ஆண்டுகளுக்கு பிறகு ஹைதராபாத் இராச்சியம் இந்திய குடியரசில் இணைக்கப்பட்ட போது இந்தியாவின் அன்னாள் உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் பட்டேல் கூறினார், ஆர்ய சமாஜ் முன்பே நிலைமைக்கு அடித்தளம் அமைக்கவில்லை என்றால் 3 நாட்களில் ஹைதராபாத்தில் போலீஸ் நடவடிக்கை வெற்றி பெற முடியாது. சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய அரசில் ஹைதராபாத் இயக்கத்தில் பங்கேற்ற அனைத்து இயக்கத்தினருக்கும் மரியாதையாக அவர்களுக்கு சுதந்திர போராளி என்ற பட்டத்தை வழங்கியது.
ஓம் என்ற ஒலி ஆட்டுக்கல்லின் சுழற்சியில் முழங்கும். ஓம் என்ற ஒலி ஆட்டுக்கல்லின் சுழற்சியில் முழங்கும். சங்கிலியின் சத்தத்தில் நாம் ஆடி பாடுவோம். சங்கிலியின் சத்தத்தில் நாம் ஆடி பாடுவோம். இது வீர தயானந்தின் சுதந்திர பாடல்கள். இவை வீர தயானந்தின் சுதந்திர பாடல்கள். நம்மை முழு உலகமும் வீர தயானந்தின் மக்கள் என்று அறிவது. நம்மை முழு உலகமும் வீர தயானந்தின் மக்கள் என்று அறிவது.